அதே மாதிரி ஒரு லேடியோட வீடியோ எல்லார் கவனத்துக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லேடி ஒருத்தவங்க சுடுகாட்டில் நின்று ஒரு விஷுவல் போடுறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா விஜய் அவர்களே, ஒரு பொண்ணு ஒருத்தவங்க தீக்காயத்தோட வீடியோ போட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பொண்ணு இப்போ உயிரோட இல்லை, நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அப்படி ஹெல்ப் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு இப்போ உங்கள் மாநாடுக்கு கொடியை பிடிச்சி நடந்திருக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறாங்க. திமுக அதை பயங்கரமாக ஷேர் பண்ணுறாங்க நிறைய இடத்துக்கு. ஸோ இமீடியட்டாக நம்ம பசங்க சொன்ன மாதிரி நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை வீடியோ ஒன்று போட்டது, தீக்காயத்தோட எனக்கு அவங்க அவங்க நடந்த கொடுமையை பற்றியெல்லாம் சொல்லி எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி போட்ட உடனே விஜய் பார்வைக்கு இந்த விஷுவல் போயிருக்கு. உடனே கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் அந்த ஏரியாவில் இருக்கிற மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஐம்பதாயிரம் ரூபா பணம், அந்த குழந்தைக்கு தேவையான விஷயங்கள், அந்த வீட்டுக்கு என்னென்ன தேவை, அவங்களுக்கு வருங்காலத்தில் என்ன தேவைன்றதை கேட்டு அறிந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்காரு. ஐம்பதாயிரம் ரூபா பணத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நம்ம நிர்வாகிங்க போய் அந்த பணத்தை கொடுத்து அந்த குழந்தைக்கு அதை கொடுத்து அதை இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பாலிமர் நியூஸ்லலாம் வந்தது. ஸோ இது அந்த மேடத்தை கண்ணுக்கு தெரிஞ்சுதா இல்லையான்றது தெரியல. இந்த வீடியோ போட்ட உடனே பாலிமர் நியூஸில் இருக்கிற அந்த விஷுவல் எடுத்துகிட்டு நம்ம பசங்க அதை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அந்த பாலிமர் நியூஸ் செய்தி இதில் போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரீசன் காப்பிரைட் இஷ்யூ, வேற ஒரு சேனலில் இருக்கிற விஷுவல் நம்ம இதில் போட்டால் நல்லா இருக்காது. அதனால அந்த நியூஸை நான் ஷேர் பண்ணல. முடிஞ்சால் அந்த ஆர்டிக்கல் இருந்தால் தேடி நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. ஸோ அதனால் அவதூறுன்றது பல இடத்துல பரப்பிட்டு இருக்காங்க. விஜயனனுக்குன்னும் போது நாலு மூலையிலே அடிக்கிறாங்க. ஸோ திமுகக்கு அது ஒரு லட்டு மாதிரி. யாராவது தமிழக வெற்றி கழகத்தை பற்றி தப்பாக பேசினா உடனே ஐடி விங்க்கு ஃபார்வர்ட் பண்ண வேண்டியது, அதை கொண்டு வந்து நம்மளை அடிக்க வேண்டியது. ஸோ நம்ம உண்மையான விஷயத்தை எடுத்துட்டு வந்து திரும்ப அவங்கள அடிக்க வேண்டியது.